சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Welcome to Kanjisoru channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு chicken fry எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த chicken fry வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கணும். செட்டிநாடு ஸ்டைல்னாவே நம்ம வந்து மசாலா அரைச்சி தான் பண்ணுவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க, முழு மல்லி. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய். இந்த மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்க மிளகாயை பொறுத்து காரம் டிஃபர் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம், வாசனை வர அளவுக்கு. வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ லாஸ்ட் நம்ம இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் கல்பாசியும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துங்க. இப்போ நம்ம போட்டிருந்த இதோட வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து இப்போ இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டாக திரி திரியாக அரைக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும். ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது. ரொம்ப குறை குறைன்னு இருந்தால் நம்ம சாப்பிடும் போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ மீடியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை ஊற்ற மாட்டோம், அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுருங்க. மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்தால் போதும். ரொம்ப ப்ரௌனாக வரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த டிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு எயிட்டி பர்சன்டேஜ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இதுக்கு மேலே நம்மளுக்கு கலர் மாற வேணாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணோம். நம்ம வந்து அரை கிலோ தான் செய்ய போகிறோம். அதனால் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் போதும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ கறியை ஆட் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்க. அப்படியே எல்லாத்தோட கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும் சிக்கன். இப்போ சிக்கன் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, லைட்டாக வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இப்போ நம்ம மூடியை திறந்து பார்ப்போம். நம்ம மூடியை திறந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா இப்போ என்ன ஆட் பண்ணோம்னா, நம்ம இப்போ வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தோம். ஃபுல்லாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தோம். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம். ஸோ சம் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால வீடியோ சரியாக ரெக்கார்ட் ஆகலை. அதனால் உங்களுக்கு நான் மறுபடியும் காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஸ்லிம்மில் தான் வேக வைக்கணும். கால் மணி நேரம் நல்லா வேகணும். இடையில இடையில வந்து நல்லா என்ன பண்ணுங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கல, எண்ணெயிலே தான் ஃப்ரை பண்ணுறோம். அதனால் மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும்.
Fifteen minutes later.
Fifteen minutes ஆயிடுச்சு. நம்ம இடையில ஒரு ரெண்டு டைம் கலந்து விட்டுருந்தோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பக்கம் நல்லா வெந்துருச்சு. மசாலாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகுது. இப்படி அடியில் இருந்து ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே சுரண்டி விட்டுருங்க. இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு இந்த மசாலா எல்லாம் போதுமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ இனிமேல் நம்ம மூடி போட வேணாம். இப்போ இந்த இருக்கிற கொஞ்சம் இருக்கிற மசாலா நல்லாவுமே நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அதனால் மூடியை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்போ அடிக்கடி இப்படி கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ட்ரை ஆனால் போதும். இதுக்கு மேலே டீப் ஃப்ரை பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக சாந்து வேணும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே லைட்டாக மல்லித்தழை தூக்கிக்கோங்க. இதை இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு மேலே அப்படியே லைட்டாக கொஞ்சம் மல்லித்தழை சும்மா ஒரு ஃபினிஷிங்காக தூக்கி விட்டுக்கலாம். பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம செட்டிநாடு சிக்கன் ஃப்ரை இப்போ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I never really know.